Hello friends, welcome to Pebbles. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Kalaivanar Arangam, வாலாஜா ரோட்டில் இருக்குங்க, சென்னையில். இங்கே வந்து என்னென்னா தேசிய கைத்தறி கண்காட்சி 2025 இங்கே நடந்துட்டு வருதுங்க. 3ஆம் தேதி அக்டோபரில் இருந்து 17ஆம் தேதி அக்டோபர் வரைக்கும் நடக்க போகுதுங்க. இதில் என்னென்னா நிறைய பட்டு ரகங்கள், அதாவது என்னென்னா நார்மலாக காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி பட்டு, மென் பட்டு, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா திருப்புவனம் பட்டு, ஆரணி சேலைகள். அது மட்டும் இல்லாமல் என்னென்னா தமிழகம் மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்கள்லேருந்தும் இங்கே வந்து சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அது பார்த்திங்கன்னா Bengal cotton, Orissa cotton, Negamam cotton, இது மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இந்த தீபாவளி வர்றதுனால நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தேசிய கைத்தறி கண்காட்சிக்கு வரலாம். இங்கே வந்து 30% ஆஃபர் வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து அனுமதி இலவசம். டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா மார்னிங் 10 o'clockலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் நடந்துட்டுருக்குங்க. இப்போவே பார்த்திங்கன்னா க்ரௌடு வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம போய் என்னென்ன வெரைட்டி இருக்குது, என்ன ப்ரைஸில் இருக்குங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.